நீங்க பண்ணுங்க, உங்க சொந்தமா இருக்கிறத எடுத்து பண்ணுங்க. தன் பண்ண பாட்டை எடுத்து வச்சுக்கிட்டு இப்படி மாத்திருக்கேன், இதை இப்படி மாத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றதுல அது அறிவுடைமை அல்ல. பாரதியார் கம்பனமா திருப்பி எழுதுனா, இல்ல கம்பன் வந்து வள்ளுவனை திருப்பி எழுதுனானா? வள்ளுவனுடைய குறளை வந்து மேற்கோள் காட்டினா. குறளினுடைய தாக்கம் வந்து கம்பராமாயணத்துல வருது. தன்னுடைய முயற்சியால தன்னுடைய அறிவால எதை கண்டுபிடிக்கணுமோ அதை கண்டுபிடிச்சா வந்து இந்தியாவினுடைய முன்னேற்றம் வந்து வேறையா இருக்கும். திறமை இருக்கு, அதை ஏன் மூடி வச்சிருக்கீங்க? ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் வந்து வெளியே போனாங்கன்னா ரெண்டு பேரும் போனை பார்த்துட்டு உட்காந்துருக்காங்களே தவிர ரெண்டு பேரும் உரையாடுவதும் இல்லை, தகவலை பரிமாறிக்கொள்வதும் இல்லை.
ஆ.
உனக்கு தெரிஞ்சதை எனக்கு சொல்லு, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன், இது எப்படி இருக்கு, இது சரியில்லையே, நீ சொல்ற சரியில்லையே அப்படின்னு சொல்லி ஒரு விவாதம் போச்சுன்னா அவனுக்கு வந்து அறிவாகும், அவன் பதில் சொல்றவனுக்கும் ஒரு உற்சாகமா இல்லை என்னென்னமோ கண்டுபிடிச்சு சொல்லுவான்.
புரியுது.
ஒரு கிராமத்துல இருந்து தனியா இருந்து இப்ப நான் அங்கிருந்தே நான் அந்த சிம்பனி எழுதியிருந்தேன்னா நீங்க இந்த பேட்டிக்கு வந்திருப்பீங்களா? ஒரு இலக்க ஒரு துறையை எடுத்துக்கிட்டோம்னா இசையில வந்து என்னென்ன இருக்கோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறணும்னு போறப்ப அந்த அந்த தேடுதல் தான்.